பவர் எதிர்ச்சிகளை கடந்து உதயம் பவர் எல்லாம் சாதிப்போம்.
வணக்கம். இன்னைக்கு உதயம் ஜாப்ஸில் என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி. ஓகே, செக்யூரிட்டிக்கு ஏன் நம்ம இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வாண்டட் வந்திருக்குங்க. தீபாவளி டைம்ன்றதுனால நிறைய பேர் வாண்டட் கேட்டுட்ருக்காங்க. ஏன்னா நிறைய லீவ்லாம் போவாங்க, ரிலீவ் ஆவாங்க, கம்பெனி சேஞ்சஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி டைமில் நமக்கு வாண்டட் நிறைய வந்திருக்கு. ஸோ ஓகே, நிறைய வந்திருக்குன்னு சொல்லிட்டோம். எந்த மாதிரி கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படித்தவங்களா படிக்காதவங்களா? கட்டாயமாக படிக்க தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு அப்ளிகேஷன்னா அப்ளிகேஷன் அப்படின்னு மீனிங் பார்த்தீங்கன்னாக்க, அது வந்து என்ட்ரி, உள்ளே வரவங்க வெளியே போகிறத போட தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. அதுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் கட்டாயமாக வேணும். சரி ஓகே, இங்கிலீஷ் நாலேஜ்னா ரொம்ப அதிகமாக படிச்சிருக்கணுமா? ஒன்றும் வேண்டியது இல்லைங்க. டென்த்து முடிச்சிருந்தா போதும். ஓகே, டென்த்து முடிச்சிருந்தா போதும்னு சொல்லிட்டோம். டென்த்து தான் இல்லை, எயித்து கூட நீங்கள் படிச்சிருக்கலாம். உங்களுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் ஸ்கில்டு இருக்கலாம். உங்களுக்கு எழுத வரும் அப்படின்னா நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். நமக்கு தேவை இங்கிலீஷில் நீங்கள் எழுதணும், அது ஒரு தான் கான்செப்ட். சரி ஓகே, நம்ம இங்கிலீஷில் எழுதணும்னு சொல்லிட்டோம். எங்களுக்கு சேலரி என்ன? இல்லை நாங்கள் டிகிரி படிச்சிருக்கோம் சார், எங்களுக்கு என்ன சேலரி? நாங்களும் வரலாமா? இதுக்கு தாராளமாக வரலாம். நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்குது. அது வந்து கேட்டகரி வைஸ் மாறும், அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸும் மாறும். நீங்கள் வந்து உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வர வகையாக தான் கொடுப்பாங்க. நீங்கள் டைரெக்டாக ஃப்ரெஷராக வந்துட்டு எதுவுமே தெரியாமல் வந்துட்டு டக்குன்னு இருபத்தஞ்சாயிரம் கொடுன்னு கேட்கக்கூடாது. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கான ஆப்ஷன் இருக்குது. பட் அதுக்கான நீங்கள் வந்து கேட்டகரிக்கு ரெடி ஆகணும். ஃபஸ்ட்டு ட்ரைனிங் பீரியடில் வந்து ஒரு பதினெட்டு இருபது கொடுப்பாங்க. நீங்கள் போக போக தான் இன்க்ரிமெண்ட் போட்டு உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ கார்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரேட் வேறு, எஸ்ஓ அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கு ரேட் வேறு, ஏஎஸ்ஓ அந்த மாதிரி கேட்டகரி வைஸ் ரேட் மாறும். அதுக்காக தான் அந்த ரேட் சொல்கிறேன். நீங்கள் வந்துட்டு டைரெக்டாக வந்துட்டு சார் இருபத்தஞ்சாயிரரூவா சொல்லியிருக்கீங்க வீடியோவில், எனக்கு இந்த இருபத்தஞ்சாயிரரூவா சேலரி கொடுங்கன்னா கொடுக்க முடியாதுங்க. சரி ஓகே, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு அப்போ நான் யாரெல்லாம் எடுத்துக்குவீங்க? நல்லா ஸ்கில்டு பர்சனாக இருந்து ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது சார், எனக்கு டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் இந்த மாதிரி கேட்டகரியில் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஆல்ரெடி வாங்கியிருக்கேன் இந்த மாதிரி அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு எலிஜிபிள் இருக்குது. ஓகே, thank you சொல்லிட்டோம். இப்போ சரி, நார்மலாக பேசிக்கான ஆள் வரோம் நாங்கள். இப்போ டென்த்து தான் படிச்சிருக்கோம், இங்கிலீஷ் லைட்டாக தான் எழுத தெரியும். ஓகே, எனக்கு என்ன சார் சேலரி கொடுத்துருவீங்க? டுவெல்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சரி, டுவெலோடு தான் இருக்குமா? லைஃப் லாங் இதே ரேட்டில் தான் நீங்கள் கொடுத்துட்ருப்பீங்களா அப்படின்னா இல்லை, உங்களுக்கும் மாறும். வருஷம் வருஷம் இன்க்ரிமெண்ட்டில் மாறும். நல்லா ஸ்கில்டு ஒர்க், நல்லா இப்போ ஒரு சிக்ஸ் மந்த் நல்லா ஒர்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சேலரி இன்க்ரீஸ் ஆகும். மினிமம் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன்லாம் கூட இருக்குது டென்த்து படித்தவங்களுக்கு. கேட்டகரி வைஸ் மாறும். பேசிக்காக டுவெல் கொடுக்குறாங்க. சரி ஓகே, ஃபுட் ஆர் ரூம் எப்படி சார்? ஃபுட்டுக்கு காமனாக ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வர மாதிரி இருக்குங்க கம்பெனியில். அதை விட கம்மியாக வர இடமும் இருக்குது, ஃப்ரீயாக கொடுக்குற இடமும் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் நீங்கள் வரும்போது எந்த கம்பெனியில் எங்கே வாண்டட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சேஞ்ச் ஆகும். சரி, இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இப்போ ரூமுக்கு நாங்கள் எது ரெண்ட்டும் கட்டணுமா சார்? ரூமுக்கு எந்த ரெண்ட்டும் வராதுங்க.
சரி சார், இப்போ எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, யூனிஃபார்ம் கொண்டு வரணுமா இல்லை நீங்களே கொடுத்துருவீங்களா? கம்பெனி வைஸ் மாறுங்க. அதனால் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அது சூட் ஆகுமான்னு தெரியாது. ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஏற்ற மாதிரி யூனிஃபார்ம் வந்து டிஃப்ரெண்ட் படும். ஸோ அதனால் கம்பெனி தான் யூனிஃபார்ம் சார்ஜஸ் உங்கள்கிட்ட இருந்து கட் பண்ணுவாங்க. ஏன்னா யூனிஃபார்ம்ன்றது ட்ரெஸ்ஸை நம்ம போடுறது, நம்ம உபயோகப்படுத்துறதுக்கு நம்ம தான் காசு கொடுத்து வாங்கி ஆகணும். சரி, இப்போ ஏன் யூனிஃபார்ம் வரும்போதே நாங்கள் காசு கொடுத்து வாங்கணுமா? தேவையே இல்லைங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு சேலரியில் வந்து டிடெக்ட் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். சரி, ஓகே, இதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இப்போ எங்கே வரணும், எங்கே டியூட்டி? நமக்கு எல்லா இடத்துலையும் இருக்குது, தமிழ்நாடு பூராமே இருக்குது. ஆனால் இப்போ அதிகமான வாண்டட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில். நீங்கள் எப்பயும் போல் திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் வந்துட்டு நம்ம உதயம் ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணி அப்படின்னா இமீடியட்டாக கூப்பிட்டு வந்து உங்களுக்கு டியூட்டியில் ஜாயின் பண்ணி கொடுத்துருப்பாங்க. Thank you for.